ஒரு முறை இயற்பியல் ஆசிரியர் ஒருத்தர் பாடம் நடத்திட்டு இருந்தார். மாணவர்களிடம் வாகனங்களில் பிரேக்குகள் ஏன் வைக்கப்பட்டுள்ளன என்று கேட்டார். ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு பதிலை அளித்தனர். வேகத்தை குறைப்பதற்காக, நிறுத்துவதற்காக, மோதலை தவிர்ப்பதற்காக, மெதுவாக செல்வதற்காக, சராசரி வேகத்தில் செல்வதற்காக என்று பல்வேறு பதிலை அளித்தனர். வேகமாக செல்வதற்காக என்று சொன்ன மாணவனை பார்த்து மற்ற மாணவர்கள் சிரித்தனர். அந்த பதிலே சரியான பதிலாக ஆசிரியர் தேர்வு செய்தார். காரில் பிரேக்குகள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு வேகம் காரை ஓட்டிச் செல்வோம்? நிச்சயமாக முடியாது. பிரேக்குகள் இருப்பதால் மட்டுமே நாம் விரும்பும் நேரத்திற்கு விரும்பும் இடத்திற்கு செல்லும் தைரியம் நம்மில் வருகிறது. இதுபோல்தான் தடைகள் வரும்போதுதான் வாழ்க்கையில் வேகத்தை குறைக்க வந்ததாக நினைக்கிறோம். வாழ்க்கையில் வரும் பிரேக்குகள் வேகத்தை குறைப்பதற்காக அல்ல, வேகமாக செல்வதற்குத்தான். நிதானமாக பிரேக் பிடித்து தாண்டிவிட்டால் இலக்கை அடையலாம். தடைகள் வரும்போதுதான் அதிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகம் நம்மில் வருகிறது. இந்த மாதிரி குட்டி கதைகளை கேட்கறதுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.